ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய தைப்பூசம் எந்த நாளில் வருகிறது, இந்த நாளில் முருகனை எப்படி வழிபாடு செய்யலாம், தைப்பூச விரதம் 48 நாட்கள் விரதம் இருப்பார்கள். அதாவது மார்கழி மாதத்தில் ஆரம்பித்து தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் தைப்பூச விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல் போனதால் கோபித்துக் கொண்டு பண்டார கோலத்தில் முருகன் பழனி மலைக்கு குடியேறிய நாளையே தைப்பூச திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். இந்த ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது முருகனுக்கு உரிய நாளில் வருகிறது. பூச நட்சத்திரம் பிப்ரவரி 10ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6 மணியிலிருந்து அடுத்த நாள் 11ஆம் தேதி மாலை 6:30 வரைக்கும் பூசம் நட்சத்திரம் இருக்கிறது. முருகனை வழிபடக்கூடியவர்கள் பூசம் நட்சத்திரம் தொடங்கி முடிவடையும் நேரத்திற்குள் வழிபாடுகளை செய்ய வேண்டும். வீட்டில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வழிபாடு செய்யலாம். மதியம் 12 மணி முதல் 2 மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். மாலை 6 மணி முதல் 6:30 மணிக்குள் வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் அதிகாலை குளித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனுடைய படத்தை பன்னீரால் துடைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களால் அலங்காரம் செய்து 6 நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். அல்லது பச்சரிசி மாவில் நட்சத்திரம் கோலம் போட்டு அதில் சரவண பவ என்று எழுதி அதில் 6 நெய் தீபங்கள் ஏற்றி வைக்கலாம். பிரசாதமாக பாலும் பழமும் வைக்கலாம். அல்லது பாலும் தேனும் சர்க்கரை பொங்கல், பாயாசம், தேனும் தினைமாவும் வைக்கலாம். இவை அனைத்தும் செய்ய முடியாதவர்கள் இதில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தாம்பூலம் வைத்து முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் அல்லது ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி முருகனுக்குரிய பூஜைகள் செய்து கற்பூர ஆராத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்யலாம். மாலை 6 மணிக்கு திரும்பவும் முருகனுக்கு விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம் படித்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வீட்டில் எந்த ஒரு வழிபாடும் செய்ய முடியாதவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு 6 நெய் தீபங்கள் ஏற்றி சிகப்பு மலர்கள் அவருக்கு சாற்றி உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வரலாம். 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாட்கள் விரதம் இருப்பார்கள். அல்லது 11 நாள் இருக்கலாம், 6 நாட்கள் இருக்கலாம்.
முடியாதவர்கள் 3 நாட்கள் மட்டுமாவது தைப்பூசம் விரதம் இருக்கலாம். அந்த 3 நாட்களும் இருக்க முடியாதவர்கள் தைப்பூச நாளில் விரதம் இருந்து அந்த நாளில் பாலும் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு வேளையாவது விரதம் இருந்து உணவு சாப்பிட்டுக் கொள்ளலாம். தைப்பூச நாளில் விரதம் இருக்கலாம், விரதம் இருக்காமலும் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக முருகனுக்கு எடுக்கக்கூடிய காவடியில் சர்ப்ப காவடி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காவடியாகும். இந்த காவடி அவ்வளவு எளிதாக யாராலும் எடுக்க முடியாது. அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அல்லது அவங்க வீட்டுல ஏதாவது உடல்நிலை பாதிப்பு உள்ளானவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை நினைத்து அவர்களுக்காக முருகப்பெருமானிடம் வேண்டி இந்த சர்ப்ப காவடியை எடுப்பார்கள். அப்படி இந்த சர்ப்ப காவடி எடுக்கக்கூடியவர்களுக்கு முருகன் நிச்சயம் அருள் கொடுப்பார் என்பது ஐதீகம். ஒவ்வொருவரின் வேண்டுதலுக்கும் ஏற்ப ஒவ்வொரு விதமான காவடிகள் எடுப்பார்கள். தைப்பூச நாளில்தான் பூமியில் நீர் தோன்றி அதிலிருந்து உயிர்கள் தோன்றியதாக புராணங்களிலும் சாஸ்திரங்களும் சொல்லப்பட்டுள்ளது. தைப்பூசத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், செல்வம் பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கும், தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அளவிற்கு செவ்வாழை பழங்களை வாங்கி முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துவிட்டு அதில் ஒரு பழமாவது நீங்கள் வீட்டிற்கு எடுத்து வந்து உங்க பூஜை அறையில் வைத்து முருகனை வழிபட்டு அந்த பழத்தை நீங்க சாப்பிட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும் போது முருகனுடைய அருள் கிடைத்து சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அனைவரும் நம்ம Aanmeega Divine சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.